அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தீபாராதனையின் போது கற்பூரம் அணைந்தால் அபசகனம்னு சொல்றாங்களே, இது உண்மையான? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தீப ஆராதனையின் போது கற்பூரம் அணைந்தால் அபசகுனமா? ஒருவேளை கோயிலில் அணைந்து விட்டால் என்ன செய்வது? கோயில்களில் வீடுகளில் தீப ஆராதனையின் போது கற்பூரம் அணைந்தால் என்ன செய்வது என்று தெரியாது. மேலும் கற்பூரம் அணைந்தால் அது அபசகுனம் என்று கருதுவது உண்டு. ஆனால் உண்மையில் கற்பூரம் அணைந்தால் அபசகுனம் இல்லை. அப்படி அணையும் பொழுது அந்த கற்பூரம் இல்லாமல் வேறு கற்பூரம் எடுத்து மாற்றி பூஜை செய்வது நல்லது. மேலும் ஒளியில் எல்லாம் அழகாய் தெரியும். அப்படியாக கோயிலில் கற்பூர வெளிச்சத்தில் இறைவனின் உருவம் இன்னும் அழகாய் தெரியும். வீட்டில் கற்பூரம் காட்டும் பொழுது வீட்டில் பூஜை அறையில் மாட்டியிருக்கும் சுவாமி படங்கள் மிக அழகாக தெரியும். அதே போல கற்பூரம் எரிந்து முடிந்தவுடன் காற்றில் கலந்து மலர்ந்து விடுகிறது. அந்த கற்பூரம் உணர்த்துவது என்னவென்றால் அறியாமை என்னும் இருள் மறைந்து ஞானம் பெற வேண்டும் என்பது ஆகும். மேலும் கருவறையில் இருக்கும் இறைவனின் சிலை கல்லினால் வடிக்கப்பட்டது. பலவித அபிஷேகங்கள் செய்வதால் நாளடைவில் சிலை ரூபம் அடர்கருமை நிறத்துக்கு மாறிவிடும். இறைவனின் அழகை முழுமையாய் கண்டு ரசிக்கவே கற்பூர ஒளி காட்டப்படுகிறது. மேலும் சுவாமி மீது தீபம் காட்டும்போது நமது முழு கவனமும் சுவாமி மேலேயே இருக்கும். அந்த நேரத்தில் கடவுளை தரிசனம் செய்யும் போது எல்லோருடைய எண்ண ஓட்டமும் ஒரே மாதிரியாக இருக்கும். அப்போது இறையருள் பெறுவது மட்டுமே நமது குறிக்கோளாக இருக்கும். மேலும் இறைவனுடைய சக்தியை இந்த ஒளி வடிவத்திலேயே நாம் பெற்றுக்கொள்வதாகவே ஐதீகம் இருக்கிறது. கற்பூரம் தன்னை அழித்து கொண்டு ஒளி தருகிறது. அதே போல நாமும் வாழ்க்கையில் எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால் அதை ஒழித்து நேர்மறை எண்ணங்கள் கொண்டு வாழ இந்த கற்பூரம் ஒரு சாட்சியாக இருக்கிறது. ஆதலால் எதுவும் அபசகனம் இல்லை. ஒவ்வொரு விஷயத்திலும் பின்னாளில் ஒவ்வொரு பாடம் இருப்பதை நாம் உணர வேண்டும். ஸோ இப்போது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தீப ஆராதனையின் போது கற்பூரம் அணைந்தால் அதற்கு என்ன அர்த்தம் என்று? இதை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு நீங்கள் முழு மனதுடன் இறைவனை வேண்டி உங்கள் வேண்டுதலை பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.